சொல்லி மறுபடியும் ஆராய்ச்சியை தொடங்குறாரு நாட்கள் கடக்குது பல ஆராய்ச்சியாளர்கள் தளர்ந்து போறாங்க டாக்டர் மோரிஸ்க்கும் எதனால அந்த பாடி அழுகாம இருக்கு அப்படிங்கிற ஒரு சின்ன க்ளூ கூட கிடைக்கல இந்த மாதிரி ஒரு பாடிக்கு ரிசர்ச் பண்ணி ஒரு துளி கூட ரிசல்ட் கிடைக்காம எனக்கு இருந்ததே இல்லையே அப்படின்னு விரக்தியில இருந்த டாக்டர் மோரிஸ் இப்போ கடைசி ஆப்ஷனா சக ஆராய்ச்சியில சொன்ன குரான் மற்றும் பைபிளை பத்தி யோசிக்க ஆரம்பிக்கிறார் டாக்டர் மோரிஸ் கிறிஸ்டின் அப்படிங்கறதுனால அவருக்கு பைபிளை பத்தி ஆல்ரெடி தெரியும் சரி இஸ்லாமியர்களோட குரான்ல பிரோனை பத்தி என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு சும்மா தான் படிச்சு பாப்பாமே அப்படின்னு ஆயிரத்தி நானூறு வருடத்துக்கு முன்னாடி சொல்லப்பட்ட அந்த குரானை எடுத்து பற்றி எந்த பக்கத்துல சொல்லப்பட்டிருக்கோ அதோட முதல் பக்கத்தை எடுத்து ஆர்வத்தோட படிக்க ஆரம்பிக்கிறாரு டாக்டர் மோரிஸ் டாக்டர் மோரிஸ் புனித நூல் குரான்ல அரசன் என்னதான் படிச்சாரு அப்படின்னு நம்மளும் அவர் கூட சேர்ந்து பார்க்க ஆரம்பிப்போம் பத்தி பாக்குறதுக்காக குரான் நம்மளை கூட்டிட்டு போகக்கூடிய காலகட்டம் கிமு ஆயிரமாவது வருடத்துக்கு முன்னாடி கணக்கு பண்ணோம் வாழ்ந்த காலகட்டம் நம்ம வாழ்ந்துட்டு இருபத்தி வருடம் பின்னாடி போகுது நாட்டுடைய மிகப்பெரிய சர்வாதிகார ராஜா தன்னட்ட மிகப்பெரிய செல்வம் இருந்து கூட இஸ்ரேலிய மக்களை அடிச்சு துன்புறுத்தி வேலை வாங்கக்கூடியவர் பிறோன் ஒரு மிகப்பெரிய கொடுங்கோல் ஆட்சிக்காரன் எஸ் பல மன்னர்கள் உலகத்துல கொடுங்கோல் ஆட்சி செஞ்சிருக்காங்க தான் பட்

அப்படின்னா தினமும் முன்னூறு மாடுகள் அறுத்து ஊர் மக்களுக்கே சாப்பாடு போடுவான் தமிழ்ல சொல்லுவாங்க இல்லையா தர்மம் தலை காக்கும் அப்படின்னு அதனாலயே என்னவோ தெரியல அவன் இந்த அளவுக்கு தர்மம் பண்ணதுனாலயே ரொம்ப காலமா அவனுக்கு மரணம் விஷயமே வரல அரசன் ஃபிரோனுக்கு ஜோசியம் அப்படிங்கிற விஷயத்துல மட்டும் ரொம்ப ஆர்வம் இருந்திருக்கு நான் தான் கடவுள்னு வேற சொல்லிக்கிட்டு ஜோசியக்காரர்கள் சொல்ற விஷயத்த வேற அப்படியே செஞ்சிருவோம் அப்படி ஒரு நாள் ஜோசியக்காரர்கள் சொன்ன ஒரு விஷயம் தான் பிரோன் உன்னுடைய அரசாட்சிக்கு மிகப்பெரிய ஆபத்து வர போகுது ஒரு நாள் உன்னுடைய நாட்டிலேயே ஒரு ஆண் குழந்தை பிறக்கும் எதிர்காலத்துல அதுவே உன் அழிவுக்கு காரணமாகும் அப்படின்னு சொன்ன உடனே

உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் பேக் டு டாபிக் குழந்தை மூசா நபி நைல் நதியில மிதந்துகிட்டே போய் பிரவுனுடைய அரண்மனைக்கு பின்பக்கம் போய் சேர்றாங்க நல்ல வேலை பிரவுனுடைய மனைவி கண்ணில் பட்டதுனால குழந்தை அழகா வேற இருந்ததுனால இந்த குழந்தையை நம்மளே வளர்க்கலாமனு அரசன் பிரவுன் கேட்கிறாங்க அவங்களுடைய மனைவி இதை பார்த்த பிரவுன் சந்தேக பார்வையோட ஒருவேளை இது அந்த குழந்தையா இருக்குமோ அப்படின்னு அரமனசோட தலையாற்றம் ஆனா அவனுக்கு தெரியல நம்மளோட அழிவை நம்மளே கூட வச்சு வளர்த்துட்டு இருக்கோம் அப்படின்னு மூசா நபி வளர வளர அத ஒவ்வொரு தடவையும் பிரவுன் பார்க்கும் பொழுது ஒருவேளை இவன் தான் நம்மளை அழிக்க வந்தவனா இருப்பானோ அப்படின்னு சந்தேக

கூட பார்க்காம இதுக்கு மேல இவனை சும்மா விட்டு வச்சா நமக்கே ஆப்பு வச்சிருவான் அப்படின்னு மூசா நபியை கொள்றதுக்காக தன் படையோட துரத்திட்டு வரான் அரசன் ஃபிரோன் இந்த விஷயம் கேள்விப்பட்ட மூசா நபியும் அவங்களோட ஆதரவாளரான இஸ்ரேலிய மக்களும் ஃபிரோன் கண்ணில் படாம தப்பிச்சு ஓட்டுறாங்க ஃபிரோன் முன்னூறு மாடம் எடுத்து மக்களுக்கு தினமும் விருந்து கொடுப்பான் அப்படின்னு முன்னாடி ஒரு விஷயம் சொல்லியிருப்பேனே அது ரொம்ப நாள் நீடிக்கலைங்க இப்படியே விருந்து போட்டா நம்ம கஜனா காலி ஆயிரும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாட்டை குறைச்சிக்கிட்டே போங்க மக்கள் யாருக்கும் தெரியாதா அப்படின்னு அமைச்சர் ஃபிரோன்ட்ட ஒரு ஐடியா கொடுக்கறான் அரசன் ஃபிரோனும் முன்னூறு மாடா அடுத்து விருந்து போடும் பொழுது ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு மாடா குறைச்சிக்கிட்டே வந்திருக்காம் அதாவது இன்னைக்கு முன்னூறு நாளைக்கு இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது நாலன்னைக்கு இருநூத்தி தொண்ணூத்தி எட்டு இப்படியே குறைச்சிக்கிட்டே போய் ஒரு கட்டத்துல ஒரே ஒரு மாடு வெட்டி விருந்து போட்டவன் அதுக்கு அடுத்த நாள் விருந்தே போடல அந்த நாள் தான் மூசா நபிய ஃபிரோன் துரத்திட்டு போற இந்த நாள் மூசா நபியும் இஸ்ரேலிய மக்களும் வேற வழியே இல்லாம எஜிப்து நாட்டுடைய செங்கடலுக்கு போயிடுறாங்க செங்கடல் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஆறு மாதிரி ஒரு பக்கம் எஜிப்து நாட்டுடைய கரை மறுபக்கம் கரை கடந்த சவுதி அரேபியாவுடைய கரை இந்த ஒரு நேரம் தான் இறுதி நேரம் இறை தூதர் மூசாநபிக்கு இறைவன் உதவிய நேரம் அப்படின்னு வரலாற்றுல சொல்லப்படுது மூசாநபி கடவுளின் ஆடையோட தன் கையில இருந்த அந்த கோல ஆகாயத்தை பார்த்து உயர்த்த தன் எதுக்கு ஆறு பரிச்சு நின்ற செங்கடல் ரெண்டா பிளந்து வழி கொடுக்குது மூசாநபியும் இஸ்ரேலிய மக்களும் வேக வேகமா கடந்து செங்கடலுடைய மறுபக்கத்துக்கு போறாங்க இதை பார்த்த பிறோன் ஒரு கட்டத்துல மிரண்டு போனாலும் கூட மூசாநபியை துரத்துறதை மட்டும் அவன் விடல தைரியமா பிளந்து நின்ற

யாரா இருந்தாலும் அவனுக்கு மிகப்பெரிய அழிவு இருக்குன்னு டாக்டர் மோரிஸ் குரானோட இறுதியில தெரிஞ்சுக்கிறாரு இத்தனை நாள் பிறவன ஆராய்ச்சி பண்ணியும் கிடைக்காத பதில் ஆயிரத்தி நானூறு வருடத்துக்கு முன்னாடியே இந்த குரான் எப்படி துல்லியமா சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு வியந்து போய் முஸ்லீமாவும் கன்வெர்ட் ஆகிறாரு டாக்டர் மோரிஸ் இறுதியா டாக்டர் மோரிஸ் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா சயின்ஸுக்கும் மித்தாலஜிக்கும் உள்ள மிகப்பெரிய போராட்டத்துல சயின்ஸ் வீழ்த்தி ஜெயிச்சது என்னவோ மித்தாலஜி தான் மூவாயிரம் வருடத்துக்கு முன்னாடி ஆட்சி செஞ்ச அரசன் பிறனுடைய உடலை பற்றின எல்லா டீடைல்ஸும் எனக்கு குரான்ல இருந்து கிடைச்சிருச்சு அப்படின்னு பிறனுடைய ப்ராஜெக்டையும் க்ளோஸ் பண்ணி